Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, வந்து விட்டாயா? வா, உனக்கான வரங்களை பெற்றுக்கொள். இது உன் கண்ணில் பட்டால் முழுவதுமாக கேள். ஏனென்றால் இதில் இருக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உனக்கானது. குழந்தையே, நீ யாருக்கெல்லாம் உதவி செய்தாய் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளாதே. ஆனால் மற்றவர்கள் உனக்கு செய்த உதவியை மறவாமல் உன் நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, மனிதர்களின் ஆட்டம் எல்லை மீறி போகும்போது இறைவனின் ஆட்டம் தொடரும். அந்த ஆட்டம்தான் இப்போது நடக்கிறது. என் பிள்ளை, நீ எப்போதும் கலங்கக்கூடாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். என்னத்தான் வாழ்க்கையில் அனுசரித்து சென்றாலும் கடைசியில் கிடைப்பது அவமானம்தான் என்று புலம்புகிறாய். பிள்ளையே, உன்னுடைய இப்போதைய நிலையை நினைத்து வருந்தாதே. தைரியத்தை மட்டும் இழக்காதே. சற்று பொறுமையாக இரு. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நான் நல்லதையே உனக்கு நடத்தி தருவேன். நீ என்னை அழைக்காமலேயே நான் வருவேன். ஏனெனில் நீ என் பிள்ளை அல்லவா? அனைத்தும் முடிய போகின்றது. நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, என்னை நீ நினைத்தாலே போதும். நீ கவலைப்படாமல் இரு கண்மணி. உன் கவலைகளும் ஒரு நாள் முடிவிற்கு வரும். என் ஆசீர்வாதத்துடன் நீ நினைத்தபடி வாழப்போகிறாய். இது நான் உனக்கு தரும் சத்திய பிரமாணம். நான் உன் வாழ்க்கையை மாற்றியமைத்து உன்னுடன் நடைபயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் அறிவேன். நானே மருந்தாகவும் மற்றும் நானே படைப்பாளியாகவும் இருக்கிறேன். என் கண்களை சற்று உற்றுப்பார். உனது வலிகளை நான் குணப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். சர்வ நிச்சயமாய் நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் நான் நிறைவேற்றி தருவேன். இத்தகைய சூழ்நிலையில்தான் தெளிந்த நீரோடையாக இருக்க வேண்டும். மனதை குழப்பிக் கொள்ளாமல் தெளிவாய் இரு. நீ கிடைக்கவில்லை என்று ஏங்கும் மகிழ்ச்சி என்பது வண்ணத்து பூச்சி போல. அதை துரத்தி கொண்டே போனால் அகப்படாமலேயே இருக்கும். பேசாமல் நீ அமைதியாய் உட்கார்ந்திரு. அது உன்னை தேடி வந்து உன் மீது வந்து அமரும். அதனால் கவலைப்படாமல் இரு. மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். நினைப்பது நலமானால் உனக்கு நடப்பதும் நலமாகும். என் அன்பு குழந்தையே, நானே கதி என்று இருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன்? சற்று யோசித்துப்பார். உனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய். ஆனால் நீ தனியாக நடக்கும் போதும் மனபாரத்தோடு வழிகளை கடக்கும் போதும் என்னை ஏதோ ஒரு ரூபத்தில் என்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறாய். மனதில் எதை பற்றி நினைத்து யோசித்து குழம்பியிருந்தாலும் அதற்கான சரியான பதிலை யார் மூலமாவது உனக்கு உணர்த்தி இருக்கிறேன் அல்லவா? நீ கவலைப்படாமல் இரு கண்மணி, நான் இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.